அக்கா வந்து வேற நேரமாச்சு, பூ பறிச்சாச்சு, வா கைலாயம் போகலாம். கையிலாயோ தன்னை தேடி கைதா தட்டிட்டா தட்டிட்டு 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 கண்ணியாரோ போவோம் வாடி. கையிலாயோ தன்னை தேடி போதையாரோ போவோம் வாடி. எட்டடிய ஒரடியாகவும் ஏழு கன்னிமாரும் ஒன்று கூடிக்கொண்டு மலை வரித்துக் கொண்டு கைலாயமே வருகிறார்.
ஆமா, சரிதான். கோபாலா.
இருக்கணும் ஒன்னாதான்
ஆமாக்கா. அக்கா
அஞ்சு ரூபாய் நடினாங்க.
அக்கா அக்கா
எம்மா டொலக்கு வர காட்டா பாரு.
அக்கா
ஏன்
அக்கா என்ன
அம்பை தாரம் நீ வந்தா
அக்கா
ஏண்டி
அக்கா.
ஏண்டி ஐரு உனக்கு நான் சொல்றது இவன் என்ன மாரடிச்சிட்டு வரான்?
அக்கா உரை பாருப்பே அக்கா, நான் ஓடி வந்து கால் பீடிப்பேன்.
ஏய் என்னடி நான் ஏழு கன்னிமார் ஒன்னா பூ பறிக்கும் போது உனக்கு தேவை எல்லாம் தேவை அடி வாடி, எல்லாம் தேவை அடி தேவை.
அக்கா, எத்தனை சொன்னபோது ஏத்துக்கிட்டு அக்கா அக்கா
ஏய் அடிக்கிற
அக்கா,
அவன் மூஞ்சி அடிப்பாரா, மைய பூசிட்டு வரா பாரு. ஆளு மேல கண்ணு தோல் மேல துணி அலைவாம
அக்கா, இது உதை பட்டதாக
வேண்டாம் அக்கா மாறே இருமுறை பட்டரகவில்லை.
அக்கா,
என்னடி தங்கச்சி
அக்கா, இது உதை பட்டதாக.
எனக்கு எல்லாம் நோவுதம்மா.
படுத்த படுக்கையிலே எனக்கு பயிர் சதுகமலே
அம்மா படுத்த படுக்க இல்லை, எனக்கு பாய் போட்டா தூக்கம் வந்தே.
அடி வைப்போம் நன்றா. ஏ அக்கா, எனக்கு
எனக்கு தூக்கி அடி வைக்கும் போது துணையெல்லாம் எனக்கு நோவுதைங்க. எனக்கு தூக்கி அடி வைக்கும் போது என்ன துணைகள் எல்லாம் நோவுதைங்க.
அடி வைப்போம். ஏ அக்கா, எனக்கு
அடி எடுத்து அடி வைப்போமானா இரு தொடைய சோறுதிங்கே.
அது பிள்ளை பெத்த நம்ம
என்ன நடிக்கிற, என்ன நடிக்கிற?
அடிக்காத.
வலி பொறுமுல்ல.
பிள்ளை பெத்த நம்ம மாறே. ஏ அக்கா,
அடி பிள்ளை வாரி எப்பையோ
பிள்ளை வலியப்பா இல்ல,
பிள்ளை பெத்த அக்கா மாறே.
நீ யாரெல்லாம் புள்ள பாக்குறா?
பிள்ளை வாரி எப்பையோ
இது பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல. ஏ அக்கா, என்னை பிடிக்கல ஒரே
அம்மா பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை அம்மா எனக்கு பிடிக்க வந்த யாமா
இது மைந்தன் இல்ல மைந்தன் இல்ல. ஏ அம்மா, அம்மா மாறே.
எனக்கு இல்ல மந்தர் இல்லை அம்மா இதை படிக்க வந்தயமா நாச்சே
இது மைந்தன் இல்ல மைந்தன் இல்ல. ஏ அம்மா, என்ன நடிக்க வந்தையம்மா தோடே.
மைந்தனில்ல மைந்தனில்லே இருக்கும் அம்மா மாறே என் மாற வந்த ஏமா நாச்சே.
அக்கா, நான் எந்த தவறு செய்யலக்கா.
ஏய், நான் சொல்றதுக்கு நீ இவ என்னமா பூவா மூந்தாதான் புள்ள வந்துருச்சான்.
பொண்ணு அப்பா மேல எனக்கு வருத்தம் சொல்லுக்கா. ஆமாக்கா.
நீ நிக்கிற நிலையும் நெல்லு நிக்கிற நிலையும் சொல்ல முடியல. நீ சொல்றது எப்படி இருக்குன்னா, கல்லாத்தூர்ல மழை பெய்ய கம்னேர் தடையில் இடிவி மாறுது.
இல்லக்கா. சொல்லுக்கா. ஆமா. ஆ ஆ அது எப்படிக்கா அங்க விழும்?
கல்லாத்தூர்ல மழை பெய்ய கம்னேர் தலையில இடிவி மாதிரி தெரியுது. நீ சொன்னது பார்த்தா அப்படிதாண்டி.
அப்படி எப்படிக்கா விழும்? அக்கா உண்மைதாக்கா.
ஏய், நான் சொல்றது கேளு.
ஆ சொல்லுக்கா.
பொய் சொன்னாலும் பொறுத்து சொல்லணும். நீயா சொல்றீ, நீயா புழுவுறியா, நினைச்சு பார்த்து புழுவுறியா?
அக்கா போய் கூடக்கா.
யாரு உனக்கு பொய் வராதா?
இல்லக்கா.
நம்ம அப்பயே சொன்னோம்ல, பொம்பளை பிறந்தா கருப்பை காப்பாத்தணும்.
என்னக்கா சொன்ன? ஆமா அக்கா, எந்த தப்புமே செய்யலக்கா.
நீ எப்படி காப்பாத்தி வச்சிருக்கிற? ஆஹா.
நீங்க எல்லாம் தனித்தனி ஆளு தனிக்கு பூரிக்க போனீங்க, நான் மட்டும் தனியா இருக்க போனேன்.
ஆமா. ஆஹா.
யாருக்கிட்ட போனேன், எப்படி போனேன்னு கேட்கலக்கா. அப்படி மார்ச்ல மழை மழை பெய்யுமா, ஒரு மின்னல் வருமா, எப்படி வயிறு பெருத்துக்குன்னு கேட்கறீங்கக்கா.
ஆஹா. ஆமா. நீ எப்படி தனியா போன எப்படி புள்ள வந்தது?
அக்கா, அந்த உச்சியில ஒரு விரோதம் இருக்குது, நீங்க ஆளு தச்சு போயிட்டீங்க, அழகா இருக்குது, விரோதமா இருக்குது, எடுத்து மோந்து பார்த்த குத்தம், வேற எந்த தப்பும் செய்யல.
ஆமா. ம். சும்மா கடந்த பூவ மூந்த கொல்ல, அதனால வைத்து ஒரு புள்ள பெத்தெடுக்க போன பெரிய தொல்ல.
ஆமா புள்ள சொல்ல அக்கா.
ஐயோ அக்கா, நான் என்ன செய்வேன் அக்கா, எது செய்வேன், என்ன செய்வேன் அக்கா, ஏது செய்வேன்? என் தலையோ அக்கா விதிவசமோ, என்ன செய்ய என்ன செய்ய ஒரு ரெண்டு எங்கிமா பாருடனே பிள்ளை இல்ல பிடிக்க வந்த ஏமானாது கொள்ளை இல்ல கொல்ல வந்து இவன் ஆறு ஆறுல புள்ள வாயில வந்து அக்கா நான் என்ன செய்வேன் அக்கா, ஏது செய்வேன்?
அக்கா.
என் தலையோ அக்கா விதிவாசமோ. அக்கா, இந்த நந்தவனத்திலே மூன்றே முக்க நாளி ஒரு குழந்தை பிறக்கணும்னு தெரியுது எனக்கு.
ஆமா ஆமாக்கா.
இருக்க இருக்க எங்க என் பயிரோ பெருத்து கொண்டே அக்கா போகுதங்கே. இருக்கிற எங்க என் பயிரோ பெருத்து கொண்டே போ பாரதி இந்த நந்தவனத்தில் சீரான் பிறந்தான் பாரதி.
சீரன் பிறந்த பரடி
பலன் பிறந்தான் பாரதி இந்த நந்தவனத்தில்
நந்தவனத்தில்
சீரான் பிறந்தான் பாரதி.
பலன் பிறந்த பரடி நந்தவனத்தில் சீரன் பிறந்த பரடி.
சீரான் பிறந்தான் பாரி செல்வனத்தில் நந்தவனத்தில்
சீரன் பிறந்த பரடி நந்தவனத்தில்
பங்குமமாக பங்குடனே தான் பிறந்தான்.
பலன் பிறந்த பரடி நந்தவனத்தில் சீரன் பிறந்த பரடி.
இந்த புள்ள பிறந்தோடனே மாட்டாரிய புள்ளை ஊறி அடிக்கிறது.
ஊழியமா வாழ்வுமா?
இதை கட்ட விடாதீங்க சார்.
அக்கா, ஆமா இந்த அக்கா, இந்த பையன் எப்படி புழு ஆம்பளை பையன் தான் பிறந்திருக்கான்,
என்ன பாத்தியா?
ஏ
ஆம்பளை பையன் பிறந்திருக்கான்.
ஆம்பளை பையன்.
அக்கா, என்ன பழமொழி சொல்லுவாங்க, வெப்பல் அந்த பயிரும் வெப்பல் அந்த பயிரும் தொட்டதுக்கு பிறந்த பிள்ளையும் ஒரு வாட்டமாரும் சொல்லுவாங்க.
ம் என்ன அது? பயிரும்
ஆனா இவன் ஒட்டியும் அப்பா இருந்து பிறந்திருந்தான்னா எவ்வளவு வாட்டமா இருப்பான்னு எனக்கு தெரியாது.
தெரியாது.
எவ்வளவு வாட்ட சட்டமா இருக்கிறான் பத்தியா?
ஏ ஆ வேணாமா?
அக்கா
அக்கா, இந்த குழந்தை எனக்கு வேண்டாம் அக்கா, வேண்டாம் வேண்டாம், எனக்கு குழந்தை வேணாம்.
ஐயோ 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 ஐயோ.
அக்கா அக்கா நான் சொல்றது கேளு.
அவங்க புள்ள இல்லைன்னு
அடிக்காதக்கா, அடிக்காத, அடிக்காதக்கா, பச்சை புள்ள அடிக்காதக்கா.
உள்ள என்னன்னு சொல்லு.
அடிக்காதக்கா, பச்சை உடுப்புக்காரி இல்ல, குழந்தை பிள்ளை ஒரே நாள் தான் ஆகுது. அடிக்காதக்கா, வலிக்குதுக்கா. ஆ ஆ ஆமா ஆமா.
பேசாம அவங்க குழந்தை இல்லைன்னு கிலோ பெலா சோள, கிலோ சர்க்கரை, நாலு பப்பாளி பழத்தை தின்னுட்டு புள்ள இல்லைங்கிறாலும் உனக்கு அழகான ஒரு குழந்தை பிறந்திருக்கு.
ஆ ஆ என்ன பிள்ளை இருக்குமா? ஆ
இதை தூக்கி கதாசுர நீ
ஆமா. இந்த அக்கா, இந்த குழந்தை பிறந்திருக்க, நான் யாரு அப்பா நான் யாரை காமிப்பேன்?
யாரும் காட்ட வேணாம்.
ஆ ஆ.
யாரும் காட்ட வேணாம்.
வாயில கொடுத்தாலே காட்டி விடு.
இந்த குழந்தைய அப்பளம் இருந்த மரத்தை காட்ட முடியுமா? இல்ல பூத்தை காட்ட முடியுமா?
இந்த பூவும் காட்ட வேணாம்.
யாரை காட்ட முடியும்?
இரு, பூவும் காட்ட வேணாம், மரத்தையும் காட்ட வேணாம், என்ன காட்டு.
ஆ ஆ அதெல்லாம் நீ சாமிக்கிற அக்கா
ஆ
இல்லக்கா.
ஏண்டி புள்ளி அம்மா வாங்குறீங்க?
தாலாட்டிங்களா?
ஆமா மாமா.
தாலாட்டுல
அக்கா, இந்த குழந்தை எனக்கு வேணாங்க.
முன்ன பின்ன பெற்றிருந்தா தெரியும்.
ஆடு
இந்த குழந்தைய அப்ப யாருன்னு கேட்டா பூவா காட்ட முடியும். நான் சொல்றது கேளுக்கா. இந்த நந்தவனத்தில் அழகான ஒரு குழந்தை பிறந்துருச்சு. நீங்க என்ன பண்றீங்க எனக்கு தெரியாது. இந்த நந்தவனத்துல குழந்தைய நான் தாளாடிட்டு இருக்கேன். நீங்க எல்லா ஆறு பேரும் அந்த நீளத்தில்
அந்த அக்காரனிடத்தில்
அருமையாரே காக்கா வருங்களே.
அருமையாலே அக்கா வருங்கள
நந்தவனத்திலே இளைய கண்ணிக்கு குழந்தை பிறந்துச்சு சொல்லுங்க.
ஆமா. கண்ணா
கண்ணே ஆரோ அறிகிறோ என் கண்ணே மணியே ஆரோ அறிகிறோ
ஆறாரோ ஆறீரோ என் கண்ணே என் மணியே கண்ணே ஆறிரண்டோ தூரீரோ.
ஆரோ அறிகிறோ என் கண்ணே மணியே அரிரண்டோ துளிரோ
பொறுமையாட்டு பிள்ளை. அந்த நந்தவன நதிக்கு அருகில்
என் கண்
அங்க நலமுடனே நின்றிருந்தா
அங்கே நந்தவன நதி கரையில் என் கண்ணே மணியே நலமுடனே நீ பிறந்தாய்.
இங்க புவியில அவதாரித்தா என் கண்ணே என் மணியே
ஆமா மணியே
பூவையாரே கண்ணுறங்கும்.
புவிதனிலே அவதரித்தாய். என் மணியே புதல்வனே கண்ணுறங்கோ.
உறங்கும். அம்மா உத்தமனே நீ உறங்கும்.
அம்மா உறங்குறங்கு நீ உறங்கும். கண்ணே மணியே உத்தமனே கண் உறங்கும்.
நலமுடனே அந்த இளைய கண்ணே அந்த குழந்தையை நல்ல முறையாகவே பாராட்டி கொண்டிருக்கார். பாராட்டி கொண்டிருக்கும் போது இப்படியாக இருக்கும் போது தம்பி ஆறு கன்னிமர ஆண்டவராகிய பரமக்கடவுளை காணுகிறார்கள்.
ஆமா. ம் ஆமா சுவாமி சுவாமி,
இதோ நாங்க ஏழு பேரையும் மலை நந்தவனத்தில் மதம் இருக்கும் போது, நாங்க ஏழு பேரும் நந்தவனத்தில் மதம் வைத்துக் கொண்டிருக்கும் போது இளைய கண்ணுக்கு மூன்றே முக்கால் நாடியில் ஒரு குழந்தையானது பிறந்து விட்டது சுவாமி.
ஆமா ஆமா
இந்த சொல்ல அப்பொழுது மூன்றே முக்கால் நாடியில் இளைய கண்ணிக்கு குழந்தை வந்து சொல்ல போது சிவபெருமான் ஞானத்தால் என்று பார்த்தார்.
ஆம் ஆஹ ஆமா ஆமா அறிந்து பார்த்தார்.
ஏதேது கேளும் தென்னே பார்வதி, இளைய கண்ணிக்கு குழந்தை வந்து விட்டு கன்னிமார்களாம் தெரிவிக்கிறார்கள்.
ஏ சுவாமி, ஆமா தெரிவிக்கிறார்கள்.
இதோ ஞான திருஷ்டியால் பார்க்கிறேன் என்று சிவபெருமான் தெரிவித்தார்.
ஆமா கோபாலா ஹரிராமா
கேளும் பெண்ணே பார்வதி,
சுவாமி.
நேற்று நேற்றில நாமல் இருவரும் நந்தவனத்தில் கூடி வரும்போது அந்த நந்தவனத்திலே என்னுடைய வீரியத்தை மல்லை உட்படுத்த வைத்தேன்.
ஆமா ம் ஆமா
அந்த இளைய கண்ணி அந்த பூ பறித்து நாசிமணி எடுத்திருக்காள்.
ஆமா
என்னுடைய வீரியமானது இளைய கண்ணி கர்ப்பபுரம் சென்று கருவுற்று இளைய கண்ணிக்கு குழந்தை வந்து விட்டது.
ஆமா அப்படியா?
நேற்று ஒரு வயிற்றில் பிறக்கக்கூடிய குழந்தை இந்த தினத்திலே இளைய கண்ணி வயிற்றில் பிறந்து விட்டது.
ஆமா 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 சரி
விதி யாரை விட்டது பத்தியா? அதனால் அல்லவோ நான் அம்பாவனம் சென்று அந்த குழந்தைக்கு பேர் வைத்து வருகிறேன் என்று நினைத்தவுடனே சிவபெருமான் நந்தவனமே சென்று அந்த நந்தவனத்திலே இளைய கண்ணிக்கு அந்த குழந்தை வாங்கிவிட்டு, கேளு இளைய கண்ணி, உனக்கு நான் மீண்டும் நான் கருப்பினை கொடுத்தேன், சென்று விடுங்கள் என்று நினைத்துவிட்டு இளைய கண்ணி அந்த குழந்தை வாங்கிட்டு சிவபெருமான் இளைய கண்ணி அனுப்பினார்.
வாருங்கள். ஆமா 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 சுவாமி, ஆமா ஆமா ஆமா
அப்பொழுது அந்த வனத்திலே பிறந்த குழந்தைக்கு இந்த வனத்தை இவன் காக்க வேண்டும், இவன் பெயரோ வனங்காத்தான் வனங்காத்தான் என்று பேர் சுருட்டினார்.
ஆமா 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 கோபாலா ஹரிராம்.
இந்த வனத்தை இவன் காக்க வேண்டும், ஆகையினால் இவன் பெயரோ வனங்காத்தான் என்று பெயர் வைத்தார்கள்.
ஆமா ஆஹ ஆமா
மீண்டும் தோழமர்கள் அந்த குழந்தை வளர்த்த போது தோய்ந்தப்பால் துயரை உடுத்து நல்லபடியாக வளர்த்து வந்தார்.
ஆமா ம் ஆமா
நான் ஒரு வண்ணமாக பொழுதோரி மேனியாக
ஆமா பார்வதி வண்ணமாக பொதுவரி மேனியாக
ஒரு வண்ணமாக பொய்தோரி மேனியாக
ஆமா நாளோரி வண்ணமாக பொழுதோரி மேனியாக
ஆளோர் மகனாக பொழுதொரு மணியாக வளர்த்து வந்தார். அந்த வணங்காத்தானும் நல்லபடியா பெரிய மனுஷரானார். வாலிபுரம் அடைந்து ஏழு கன்னிமார் நந்தவனத்தில் குளித்துக் கொண்டிருக்கும் போது அப்போது வணங்காத்தான் மகன் என்று தெரியாமலே இளைய கன்னி பேசுகிறார்.
ஆ பேசுகிறாள்.
வணங்காத்தான் மகன் என்று தெரியாது, இளைய கன்னி தான் தாய் என்று அவனுக்கு தெரியாது.
ஆமா.
தெரியாதது ஏழு கன்னிமார்களும் நம்ம நந்தவனத்தில் நம்ம குளிக்கிறோமே, இந்த நந்தவனத்தை யாரோ வனத்துக்காக வரானே, அவனை வேண்டி கேட்கிறான், என்ன வேணும் கேட்கிறானா, அவர் முட்டாளாக இருப்பான் என்று அந்த ஏழு கன்னியில இளைய கன்னி வணங்காத்தனை பேசி வருகிறார்.
ஆ ஆ ஆ ஆமா. கேக்குறானா?
பாலா.
அரிய சிவனும் ஒன்றர நாட்டு, அரிய சிவனும் ஒன்றர நாட்டு, அடக்கம் செய்வான் எல்லினை கூட்டி மரிய சின்ன குணமேறி.